ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மீதமான இட்லியை வச்சு சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் செய்ய போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஆயிலில் நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே சால்ட் இருக்குது இட்லியில், அதனால் நான் கொஞ்சமாகவே சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கிறேன். ரெட் சில்லி பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஜீரகம் பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது 4 இட்லி நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான இட்லி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.